வணக்கம். அன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் தேவராஜபட்டிணம் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். காலையில் 8 மணிக்கு வந்தாச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பொட்டல் காடு தான். 9 ஏக்கர் லேண்டு. போர் வந்து 1100 அடி இருக்குது. 850 அடியில் TEXMO aero மோட்டார் 6 HP 45 stage மோட்டார் erection பண்ண போகிறோம். ஆயில் டீசல் இன்ஜின் வச்சு கம்ப்ரஸரில் ஓடிட்டுருக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க 1 2. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிம்பர் மரம் வைக்கிறதுக்காக கேட்டிருந்தார் 1 வீக் முன்னாடி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும் வயல். இந்த பக்கம் இந்த பக்கம் அதே மாதிரி தான். ஃபுல்லாகவே விண்டு மில்லு. ஒவ்வொரு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுத் சைடு மட்டும் ஒரு 30 அடிக்குள்ளே இருக்கும். மற்ற எல்லா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் சென்டரில் வந்து போர் போட்டிருக்காரு. போரில் வந்து பார்த்தீங்கன்னா 750 அடியில் தண்ணி நல்ல மட்டம் ஒரு 2 இன்ச் தண்ணி வந்திருக்கும் அப்படின்னாரு. கம்ப்ரஸரில் ஓடிட்டு ஒரு நாளைக்கு ஒரு 1000 லிட்டர் தண்ணி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 850 அடி இறக்கி விட்டுடலாம். கேமரா விட்டு செக் பண்ணியிருக்காரு. அந்த 750 அடி மட்டம் நல்லா அருமையான மட்டம் அப்படின்னாரு. சரி ஓகே, கஸ்டமர் 6 ஹெச்பியா 7.5யான்னு கன்ஃபியூஷன் வந்து அப்புறம் 6 HP போதும் அப்படின்னு சொல்லி ஃபைனல் பண்ணோம். பைப்பு வந்து சுதர்சன் பைப்பு 35 kg ஒரு பைப்பு. 1400 to 1500 அடி வரைக்கும் இறக்கலாம் இந்த பைப்பு. நல்லா heavy pipe. மோட்டார் 6 HP pump அந்த பக்கம் இருக்குது. வண்டி வந்துட்டுருக்கு, போர் வண்டி. வயர் வந்து பார்த்தீங்கன்னா 1250 அடி லென்த்துக்கு வயர் இருக்குது. ஏன்னா லாங்காக போகிறதா சொல்லியிருந்தார் அந்த குட்டையில். ஏன்னா சில இடத்துல பாறையில் விடுவாங்க. இங்கே மொத்தமாக பாறையாக இருந்தது, இடம் செட் ஆகாதுன்னு முன்னாடியே சொல்லிவிட்டு. ஏன்னா அங்கே குழியை தோண்ட முடிய வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் பொசிஷனும் கரெக்டாக கிடையாது. பயங்கரமாக மேடு பள்ளம், 5 அடி 6 அடி மேடு பள்ளமாக இருக்குது. அதனால் இப்போ வண்டி நிற்கிற இடத்துல இங்கேருந்து ஒரு 50 to 60 அடி டிஸ்டன்ஸில் பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சருக்காக எல்லாம் கட்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம், டெஸ்டிங் ஓட்டிகிட்டு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிலோமீட்டர் சரௌண்டிங் எங்கே போனாலுமே இந்த வேளாமரம், வெள்ளை வேளாமரம் மட்டும்தான் இருக்குது. யாருமே விவசாயம் பண்ணுறதில்ல, ஏன்னு தெரியல. தண்ணி ஆனால் நல்லா இருக்குது இந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஹைவே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழனி போகிற ஹைவே இருக்குது. ரெண்டுத்துக்கும் இடையில தான். நம்ம வண்டியில் வந்த வரையும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே விவசாயன்றதே ஒரே ஒரு சின்ன சின்ன இடம் கூட கிடையாது. மொத்தமும் பொட்டல் கடை தான் போட்டு வச்சுருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்ற செக் பண்ணுவோம். தண்ணியோட மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 300 to 350 அடி ரேஞ்சில் இருக்குது. அதுக்கு மேலே வந்து போர் எம்டியாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங் கீழே கசிவு அங்கே தான் வந்திருக்கு. நல்ல மட்டன்றது 750 அடியில் ஒரு பெரிய மட்டம் இருக்குன்னு இருக்காரு. பார்ப்போம் தண்ணி எப்படி வருது என்னன்றது. டைம் 10:45 ஆக போகுது. மோட்டார் எரெக்ஷன் போயிட்டுருக்கு. பைப் 850 அடி லென்த்துக்கு 1.25 இன்ச்சு 40 mm. கப் டைப் தான். டியூப் டைப், கப் டைப் ரெண்டு வெரைட்டி வரும். டியூப் டைப் தண்ணி ப்ரெஷர் கம்மியாக இருக்கும், ரேட்டும் 10,000 கம்மி. இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா கூட வருது. ப்ரெஷர் நல்லாயிருக்கும். மணிக்கு ஒரு 7000 லிட்டர் தண்ணி குறையாமல் எதிர்பார்க்கலாம். ப்ரெஷரும் நல்லாயிருக்கும். Cup type complete SS impeller எல்லாமே. எரெக்ஷன் முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டாரும் பம்பும் ஒரு 10 அடி ஹைட்டுக்கு இருக்குது. சில பேர் கேட்பாங்க எரெக்ஷன் பண்ணும்போது பிஎல்டிசி எல்லாம் வீடியோ எடுக்கணும்னு. ஏன்னா இந்த மோட்டார் நாங்கள் மற்ற ஒர்க் பார்த்துட்ருக்கோம், ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு. அதனால் பக்கத்தில் ஸ்ட்ரக்சர் ஒர்க் இங்கே தான் போயிட்டுருக்கு. வீடியோ எடுத்து போட்டோம். நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 பேர் வந்து இறக்குறது அந்த இதுக்கு சரியாக போகுது. வீடியோ எடுக்கிறது டைம் கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது எடுத்து வீடியோ போட்டுருவோம். ஸ்ட்ரக்சர் குழி தோண்டிகிட்ருக்கோம். ஏரியா காடு மாதிரி இருந்தாலும் அங்கே குட்டையில் போய் வெட்ட சொன்னாங்க. அங்கே வேண்டாம் இங்கே வெட்டணும். இங்கே மண் அருமையாக இருக்குது. 2 to 2.5 அடி ஆழம் குழி தோண்டிருக்கேன். ஏன்னா ஃபுல்லாகவே பயங்கரமாக காற்று அடிக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக விண்டு மில் அதிகமாக இருக்குது. காற்று நல்லா இருக்கிறதுனால தான் விண்டு மில் வச்சுருக்காங்க. அதனால் காற்று பயங்கரமாக அடிக்கிறதுனால எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு 2.5 அடி ஆழம் எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் மண்ணாக இருக்கிறதுனால குழி தோண்டி காங்கிரீட் போட போகிறோம். போட்டுட்டு டெஸ்டிங் ஓட்டி பார்ப்போம் தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி தூரத்துக்கு விழுந்துக்கிட்டு இருக்குது. 850 அடியில் மோட்டார் இருக்குது. மீடியமான வெயில் 10 ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு மோட்டார்.
ஓடு மேலே போனோம். அது கீழே ஒரு பைப் பார்த்தா தண்ணி கீழே இறங்கும். இல்லைன்னா பைப்
ப்ரெஷர் பயங்கரமான காற்று. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் 638 வாட்டில் 14 பேனல் போட்டிருக்கோம். 10 ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு. மழை மேகத்து வெயில் ஒர்க்கெலாம் சீரியல் பண்ணி வச்சாச்சு. ஸ்ட்ரக்சர் கஸ்டமர் ஜல்லி மணல் சிமெண்ட் கொடுக்கல, டிலே பண்ணிட்டாங்க. அதனால் காங்கிரீட் ஒர்க்கு பெண்டிங். 1 மணி ஆக போகுது. இப்போ தான் முடிஞ்சது. இப்போ தான் ஜல்லி மணல் சிமெண்ட் கொடுத்துருக்காங்க. டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. டைம் 5:30 மணி இப்போது ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இடையில வந்து மெட்டீரியல் ஜல்லி மணல் சிமெண்ட் கொஞ்சம் டிலே ஆனதுனால ஒர்க்கும் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. டைமிங்க்கு வந்திருந்தால் நம்ம ஒரு 3 o'clock முடிச்சிருக்கலாம். பயங்கரமான காற்று. நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறது எதுவுமே கேட்கல. அந்த காற்றோட சவுண்டு மட்டும் தான் கேட்குது. இப்போ ஈவினிங் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய்ட்டு ரொம்ப க்ளோஸ்அப்பில் வச்சு பேசினாலுமே கேட்க மாட்டேங்குது. லைட்னிங் அரெஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்டிருக்கோம். 13 அடி ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங் அரெஸ்ட் ஃபிட் பண்ணி அதுக்கான கெமிக்கல் எல்லாமே காம்பவுண்ட்லாம் கொட்டி பேக் பண்ணியாச்சு. மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா 6 HP AC motor 3 phase TEXMO Taro head வந்து பார்த்தீங்கன்னா 45 ஸ்டேஜ். அதிகபட்சமாக 900 to 950 அடி வரைக்கும் 1.25 டெலிவரிக்கு இறக்கலாம். மோட்டாரில் வருது 1.5 டெலிவரி வரும். ரெடியூஸ் பண்ணி நம்ம அடாப்டரில் 1.5க்கு 1.25 போட்டாச்சு. வாட்டர் வந்து 7000 லிட்டர் மேக்ஸிமம், 5 to 7000 litre. Depth கீழே போக போக பார்த்தீங்கன்னா 3 to 4000 litre தான் வரும். ஒரு 700 800 அடி கீழே போயிடுச்சு வாட்டர் அப்படின்னா 3 to 4000 litre. அதிகபட்சமாக கொஞ்சம் நல்ல வேலை தான் 5000 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, மேலே ஒரு 100 அடியில் இருக்கும்போது 7000 லிட்டரு, அதே ஒரு 800 அடி 900 அடி போனாலுமே அந்த 7000 லிட்டர் வருதாங்க. அந்த மாதிரி கிடையாது. அந்த எந்த அளவுக்கு ப்ரெஷர் பம்பு கிடைக்குதோ அந்த அளவுக்கு டெப்த்தை பொறுத்து தண்ணியோட ப்ரெஷர் நமக்கு வந்து சேர்ந்து கிடைக்கும். ட்ரைவ் வந்து எஸ்கவா V1000 18 amps drive use பண்ணியிருக்கோம். 25 to 27 frequency போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் 3 to 4. தண்ணி வந்து இப்போ வரது கொஞ்சம் டவுட்டு தான். 16 ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர் போட்டிருக்கோம். அதிகபட்சமாக மோட்டார் வந்து 12 to 13 amps, 13 amps rare case. Generator இந்த மாதிரிலாம் போட்டோம்னா 13 ஆம்ஸ் 14 ஆம்ஸ் போகும். அது ஆனால் மோட்டாரோட வைண்டிங்கை வீக் ஆக்கிடும். இது வந்து பார்த்திங்கன்னா 12 ஆம்ஸ் மேஜராக போயிட்டுருக்கும். அதுக்கு மேலே போக வாய்ப்பு கிடையாது. மேக்ஸிமம் கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து கான்க்ரீட் பண்ணி டேக் அடித்து வெல்டிங்க்கெலாம் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துரும். கலாய் பைப்பு தான். புஷ்ஷு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணிடுவோம். ஏன்னா கஸ்டமர் கை வைக்கும்போது கையை கிழிக்கிறது இல்லை, அணில் குருவி ஏதாச்சும் உள்ளே போய் கூடு கட்டிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எறும்பு கூட உள்ளே போகாத அளவுக்கு பக்காவாக நீட்டாக பண்ணி கொடுத்துட்றோம். காற்று தான் பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. 9 ஏக்கருக்கு தேவையான தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் வந்து சப்ளை பண்ணாது. என்ன ரீசன்னா போரில் வந்து நல்ல ஈல்டு 750 அடியில் தான். மோட்டார் போட்டோம்னா ஒரு 1 ஹவரில் அந்த 750 to 750 அடி தண்ணி வந்து ட்ரை ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியோட ப்ரெஷர் வந்து குறைஞ்சிருது. நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு 3 to 5000 litre அந்த ரேஞ்சு தான் தண்ணி கண்டினியூ வந்துட்டு இருக்கு. ஆனால் கண்டினியூவாக சப்போர்ட் ஆகுது. அந்த தண்ணியை வச்சு நம்ம 9 ஏக்கருக்கு என்ன தான் நீங்கள் மரப்பயிரே பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாது. இன்னொரு போர் ஒரு பிளான் பண்ணியிருக்காராம். அது போட்டார் அப்படின்னா அதில் சேஞ்ச் ஓவர் பண்ணிவிட்டு அதை ஓட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது இந்த இடத்துல வந்து பண்ணைக்குட்டை போடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு 20க்கு 20 பண்ணைக்குட்டை போட்டு தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அதில் ஒரு 7 HP motor change over பண்ணி போடுறதா பிளான் பண்ணியிருக்கோம். அது பின்னாடி ஒரு 1 or 2 மந்த்தில் ஃப்யூச்சரில் ஆட் பண்ணிவிட்டு ஓட்டுறதா சொல்லியிருக்கேன் கஸ்டமரு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் வருதா இல்லையான்றது டவுட்டு தான். இதுக்கான மொத்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே கம்ப்ளீட் செட்டப். எப்படியும் 4 lakh 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து அமௌண்ட் வரும். அது கம்மியாக வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை காஸ்ட்டு, குவாலிட்டி ஹெவியாக இருக்குது. எல்லா கஸ்டமரும் போடுறோம். இருந்தாலும் ஒரு படி மேலேயே போயிட்டு இருக்குது. அது அந்தளவுக்கு தேவையில்ல பைப்பெல்லாம். ஒரு 470 480 ரூபா ரேஞ்சில் வந்து பைப்பு எடுத்திருந்தாவே போதும். 27 கேஜி இந்த இதுக்கு. இல்லை ஃப்யூச்சரில் நாங்கள் போர் ஆழப்படுத்தினாலும், ஏன்னா இந்த ஏரியா ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் பைப் வந்து ஹெவியாகவே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் 35 கேஜி பைப் போட்டாச்சு. வயரும் அதே மாதிரி தான். மோட்டாரும் வந்து பார்த்தீங்கன்னா கப் டைப், டியூப் டைப் 2 type இருக்குது. அந்த பாக்ஸ் டைப் வந்து 10,000 ரூபா அதிகம். டியூப் டைப் எடுத்திங்கன்னா நுரையில் இம்ப்ளர் வரும், 10,000 ரூபா கம்மியாக வரும். இந்த பாக்ஸ் டைப்பில் எஸ்எஸ் இம்ப்ளர் வரும், அதனால் ரேட்டு கூட. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப்பாக தான் கேட்டிருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. 10 HP oil engine வச்சு கம்ப்ரஸர் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தார். அதை இப்போ எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு மோட்டார் எரெக்ஷன் பண்ணி இப்போ தண்ணி நிற்க எடுத்து கொடுத்தாச்சு.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லாமே கம்ப்ளீட் செட்டப் நாமளே எடுத்து வந்திருக்கோம். 6 HP TEXMO motor, pipe Sudarshan pipe 35 KG, wire 340 metre wire, இந்த மேலே இருக்க extra fitting, panel, structure, drive எல்லாமே ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். மொத்த செலவு எவ்வளோ வருதுன்றது நான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, பாய்.